ராஜ்கிரணால் அறிமுகப்படுத்தப்பட்ட vadivelu அவருடைய திறமையை வளர்த்து கொண்டு ஒவ்வொரு படத்திலும் வித்தியாசமான நகைச்சுவையை கொடுத்து cinema வில் அவருக்கென்று ஒரு இடத்தை பிடித்துக் கொண்டார். கிட்டத்தட்ட முன்னூறு படங்களுக்கு மேல் நடித்து மீம்ஸ் கிரியேட்டருக்கு இவர்தான் கிங் ஆஃப் the man என்று சொல்லும் அளவிற்கு ராஜாவாக ஜொலித்து வருகின்றார். அந்த அளவிற்கு தன்னுடைய முகபாவனையை வைத்துக்கொண்டு உடல் தோற்றத்தை மாற்றி சிரிப்புக்கு பஞ்சமே இல்லாத வகையில் பார்ப்பவர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் நகைச்சுவை மன்னனாக திகழ்ந்து வருகின்றார். இப்படி இவருடைய திறமைகளை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனாலும் இவரிடம் இருக்கும் தனிப்பட்ட குணங்கள் பலருக்கும் வேதனையையும் ஏமாற்றத்தையும் கொடுக்கிறது என்று சமீப காலமாக யூடியூப் சேனல் மூலம் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுகளும் புலம்பி இருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இவரோடு சேர்ந்து நடித்த சக ஆர்டிஸ்டுகள் பண வசதி இல்லாமல் இக்கட்டான சூழலில் இருக்கும் பொழுது கூட கொஞ்சம் கூட அவர்களை எட்டி பார்க்காத ஒரு மனசாட்சி இல்லாத நடிகராகத்தான் அனைவரது கண்ணுக்கும் தென்பட்டார். அந்த வகையில் போண்டாமணி, பாவா லட்சுமணன், அல்வா வாசு போன்றவர்கள் மருத்துவமனையில் இருந்த பொழுது கூட ஒரு பைசா கொடுத்து உதவவில்லை என்பது பலருக்கும் வேதனையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நகைச்சுவை நடிகர் singamuthu சமீபத்தில் அளித்த ஒரு பேட்டியில் வடிவேலுவை பற்றி அவதூறாக பேசி தன்மானத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக பல விஷயங்களை போட்டு உடைத்திருக்கின்றார். இதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத vadivelu தன்னுடைய மானத்தையும் மரியாதையையும் கெடுத்த சிங்கமுத்துவுக்கு சரியான பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று அவருக்கு மிகப்பெரிய ஆப்பை வைத்துவிட்டார். அந்த வகையில் vadivelu Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார். அதில் அவர் கூறியது, என்னுடன் நடித்த சக நடிகரான சிங்கமுத்துவும் நானும் கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் ஒன்றாக நடித்து வந்தோம். ஆனால் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு என்னை பற்றி மோசமாக விமர்சித்து வந்ததால் அவரோடு சேர்ந்து நடிப்பதை தவிர்த்து விட்டேன். ஆனாலும் கடந்த பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் singamuthu யூடியூப் சேனலில் அளித்த பேட்டியில் என்னை தரக்குறைவாக பேசியிருக்கின்றார். அவர் அப்படி பேசியிருப்பதால் பொதுமக்கள் மற்றும் என்னுடைய ரசிகர்கள் மத்தியில் எனக்கு இருக்கும் நட்பெயரை களங்கப்படுத்துவது போல் இருக்கிறது. எனவே singamuthu எனக்கு நஷ்ட ஈடாக ஐந்து கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு விட வேண்டும் என கேட்டிருக்கின்றார். அத்தோடு இனி என்னை பற்றி அவதூறான பேச்சுக்களை பேசுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் vadivelu கொடுத்த மனுவில் கோரிக்கையாக வைத்திருக்கின்றார். இது சம்பந்தமான மனுவிற்கு singamuthu இரண்டு வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டு விசாரணை தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் singamuthu மட்டுமல்லாது வடிவேலுவுடன் இணைந்து நடித்த சக நடிகர்கள் அனைவருமே சமூக வலைதளங்களில் அவரை பற்றி மோசமாகத்தான் சொல்லியிருக்கின்றார்கள். அப்படியென்றால் அவர்கள் அனைவர் மீதும் மான நஷ்ட ஈடு போடப் போகின்றாரா என்ன? இது ஏதோ சிங்கமுத்துவுக்கு விரித்த வலை போல் இல்லை, மற்ற சக நடிகர்களுக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்தும் விதமாக vadivelu கொந்தளித்ததாக தெரிகிறது.